கனடாவில் பெண் டொனால்டு ட்ரம்பா? ஒரு வீடியோவால் பிரபலமான அம்மணி. கனடா பிரதமர் பதவிக்கான போட்டியில் உள்ள இந்திய வம்சாவளியான ரூபி தல்லா, நான் கனடா பிரதமரானால் சட்டவிரோதமாக வசிக்கும் ஐந்து லட்சம் மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவேன் என்று ஒரு பரபரப்பு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தான் தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அனைவரின் விமர்சனத்திற்கும் ஆளாகியிருக்கிறார் ரூபி தல்லா. இந்த வீடியோவை பார்த்து பலரும் இவர் என்ன லேடி ட்ரம்பா என விமர்சனம் செய்து வருகின்றனர். கனடா நாட்டின் பிரதமர் பதவிக்கான போட்டியில் எம்பி ரூபி தல்லா களம் காண்கிறார். லிபரல் கட்சியை சேர்ந்த இவர் பிரதமராக தேர்வாகும் பட்சத்தில் கனடா நாட்டின் பிரதமராக பதவியேற்கும் முதல் இந்திய வம்சாவளி பெண் என்ற பெருமை இவரை வந்து சேரும். ஐம்பது வயதான ரூபி தல்லா இந்தியாவின் பஞ்சாப்பை பூர்வீகமாக கொண்டவர். மருத்துவராக முதலில் பணிபுரிந்து வந்த ரூபி தல்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கனடாவில் நடைபெற்ற அழகி போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். தனது இருபத்தி ஓராவது வயதில் அரசியலுக்கு வந்தவர்தான் ரூபி தல்லா. இந்த நிலையில்தான் இவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் சட்டவிரோத குடிகள் பற்றி காணொலி ஒன்றை வெளியிட்டது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அந்த பதிவில், கனடா பிரதமரானால் நாட்டில் சட்டவிரோதமாக வசிக்கும் ஐந்து லட்சம் பேரை நாட்டை விட்டே வெளியேற்றுவேன் என்றும் இது கனடா வாழ் மக்களுக்கு அளிக்கும் வாக்குறுதி என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து காணொலியில் பேசும் அவர், கனடாவில் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் சட்டவிரோதமாக வசித்து வருகின்றனர். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும், புலம்பெயர்ந்த பெற்றோரின் ஒரு மகளாக நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். புலம்பெயர்ந்தோர் நம் நாட்டை மகத்தானதாக கட்டியெழுப்ப உதவியிருப்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் மனிதர்கள் கடத்தி வரப்படுவதை நாம் தடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இது சட்டவிரோதமானது என்றும் கனடாவின் பிரதமராக வந்தால் சட்டவிரோத குடியேற்றவர்களை நாடு கடத்துவேன் என தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவை பார்த்த பலர் இவர் என்ன பெண் ட்ரம்பா என விமர்சித்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் தான் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை நாடு கடத்த தேவையான உத்தரவை பிறப்பித்தார். அதற்கான பணிகளும் தற்பொழுது முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் கனடா பிரதமர் வேட்பாளராக போட்டியிடும் தல்லாவும் இப்படி பேசியிருப்பது சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.